விருச்சிக ராசி என்பவர்கள் இருக்கிறதுலே விருச்சிக ராசி மட்டும்தான் கஷ்டங்களை தாண்டி வெற்றியை கைப்பிடிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கீங்க. சார் இத்தனை நாள் பட்ட கஷ்டம்லாம் எக்கச்சக்கமாக பட்டிருப்பீங்க சார். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா மட்டும் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கும் உங்களுக்கு மேட்ச் ஆகும் கண்டிப்பாக. என்ன சார் மேட்ச் ஆகுது, அப்போ நீங்கள் என்ன சும்மா அடிச்சு விட்றீங்களா? நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி சொன்னாலும் மேட்ச் ஆயிருது சார் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சார் விருச்சிக ராசிக்காரர்கள் தனித்துவமான ராசி. இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஒரு தனித்துவமான ராசியான விருச்சிக ராசி. ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அரசியலில் ஈடுபாடு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு செயல்பாடுகளில் இவர் மட்டும் தான் தனியாக தெரிவார், கண்டிப்பாக தெரிவார். பேச்சுத்திறன் வித்தியாசமான ஒரு நோக்கத்தில் இருக்கும். அதிகமாக பேசுகிறாரோ கம்மியாக பேசுகிறாரோ இவருடைய பேச்சு மற்றவர் கவனிக்கும் வகையில் இருக்கும், ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. யாருக்கிட்டையும் இறங்கி போக மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் இறங்கியே போக மாட்டாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட குடும்பம் நடத்துறது பெரிய விஷயம், பார்ட்னர்ஷிப்பாக தொழில் பண்ணுறதும் பெரிய விஷயம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன். இவர் தப்பானவன் ஒரு காலத்துலையும் சொல்லவே முடியாது. Straight forward person. இவர்கிட்ட ஒரு பொய் சொல்கிறவனோ இல்லை ஏதாவது பரவாயில்ல சரி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களாம் இவன்லாம் சமாளிக்கவே முடியாது. இவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பண்ணால் இப்படி தான் பண்ணணும், இதை சரியாக தான் பண்ணணும், இல்லையா பண்ணக்கூடாது, அப்படி தான். கடன் வாங்கினவன் கூட இவன்ட்டு பயந்து தான் நிற்பான். இந்த நாளில் நான் தரேன்னு சொன்னால் அப்படி தான் கொடுப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ கேட்கணும், நீ ஏன் முன்னாடி கேட்குற அப்படின்னு கேட்பான். அவனே பயந்து தான் பேசுவான். இந்த விருச்சிக ராசிக்கு சிறிதளவு கடன் இருக்கத்தான் செய்யுது. ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். அவங்க வந்து பரவாயில்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு லக்கினாதிபதினு சொல்லலாம். லக்கினம் வந்து உங்களுக்கு பரவாயில்லையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி சில நாட்களில் பணம் நல்லா விளையாடும், குறிப்பிட்ட அளவு பயங்கரமாக விளையாடும். ஒரு சில நாட்கள் உங்களை வந்து வச்சு செய்யும். ஆனாலும் அந்த நாட்களில் ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து காப்பாற்றுவதற்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடும் இந்த ராசியினுடைய அதிபதியினுடைய வழிபாடும் உங்களுக்கு வந்து எப்பயுமே இருக்கும். என்னைக்கு நீங்கள் வந்து காசு இல்லை அப்படின்னு உக்காந்தீங்கனாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை அதை மூவ் பண்ணி கொண்டு வந்துடும். கடன் வாங்கியாவது உங்களை மூவ் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு வந்துடும். ஸோ அந்த ஒரு பவர் வந்து இந்த விருச்சிக ராசிக்கு எப்பவுமே இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அப்படியே ஒருத்தர் பூஸ்டப் பண்ண பண்ண இவர் வந்து டபுள் மடங்காக வேலை செய்வார். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையில்லாமல் நீங்கள் வந்து அதிகமாக பணம் போட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போதைய காலகட்டத்தில் தேவையில்லாமல் ஒரு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம் இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில். சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் தான் பண்ணிட்டு ஒரு தொழிலில் கை வச்சதெல்லாம் வச்சுட்டேன், தற்போதைய நிலைமை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு ஒரு நின்றுட்டு இருப்பீங்க. உடல் ரீதியாக சின்ன சின்ன உபாதைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனாலே கொஞ்சம் சோறு விட்டு இருப்பீங்க. அதே மாதிரி யார் சொல்கிறதையும் வச்சுக்க மாட்டீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் யார் சொல்கிறதையும் வச்சுக்க மாட்டீங்க. இப்போ வீடியோவில் நான் சொன்னேன்னா இதே கீழே வந்து ஆமாம் இப்போ உங்களோட மனசாட்சிக்கு தெரியும் இதெல்லாம் நடந்துச்சு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். யோ வேலை பாரியா எங்கெல்லாம் தெரியும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ராசிகள் தான் விருச்சிக ராசி. ஒரு சில விஷயங்கள் சீக்கிரம் ஏற்றுக்க தோணாது. மூன்று நான்கு தொழில்கள் மூன்று நான்கு தொழில்களுக்கு மேலே செய்யக்கூடிய ஒரு யோகம் பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசி. தொழிலில் நல்ல ஒரு யோகம் பெற்றவர்கள். நல்ல எதில் எதில் தொட்டாலும் ஒரு பணம் உருவாகும். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும், டிலே ஆகும்.
அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு சின்ன ஒரு ஃபெயிலியர் லைட்டாக சந்திச்சுட்டு தான் வெற்றிக்கு வருவீங்க. ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஜெர்க்கை சந்திச்சு தான் நீங்கள் வந்து வெற்றிக்கு வருவீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு திருமணம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெடி ஆகும், அப்புறம் லைட்டாக கேன்சல் ஆகும், இல்லைனா ஓகே ஆகும், கேன்சல் ஆகும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆயிரும், ஓகே ஆகிடும். காதலுக்கு போனீங்க அப்படின்னாலும் அப்படி தான், ஃபஸ்ட் லவ் ஃபெயிலியர் ஆகும், செகண்ட் லவ் ஓகே ஆகும், இல்லையா அந்த லவ் வந்து கேன்சல் ஆகி பிரச்சனை ஆகி மறுபடியும் இங்கிலீஷ் சேர்ந்துக்குவீங்க. இல்லையா ஒரு சிலருக்கு இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு வேறு மதம் அல்லது வேறு ஜாதிகளில் அல்லது வேறு ஏதோ தெரியாதவங்களை திருமணம் பண்ணுறது இந்த மாதிரி தான் வந்து நடந்துகிட்ருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சொந்தத்தில் கல்யாணம் ஆயிருக்கும். இது வந்து ஒரு சிலர் லக்கினம் எதை பேஸ் பண்ணியிருக்குதோ அதை பொறுத்து கொஞ்சம் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் சரியாக போயிடும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்தித்த ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஏமாற்றங்களை பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை பயங்கரமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. நான் முன்னாடியே சொன்னதான், சின்ன சின்ன ஃபெயிலியர்களை சந்திப்பீங்க. அந்த சந்தித்த ஃபெயிலியருக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சக்ஸஸ் சந்திச்சிருவீங்க. ஒவ்வொருத்தர் குழந்தைகள் உண்டாயிருக்கும், அதற்கு பிறகு அது வந்து இதாகிருக்கும், அதுக்கப்புறம் குழந்தை பிறகும் அது நல்லா நீண்ட ஆயுளோடு இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நல்லது நடந்துகிட்டே இருக்கும். உங்களோட லைஃப்பில் பணம் சம்பாதிக்கிறது கூட ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் சம்பாதிப்பீங்க. ஆனால் உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய விஷயமும் வேறு லெவலில் இருக்கும். வெளிநாட்டு பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகம். வெளிநாட்டு பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தான் போய் வெளிநாட்டில் உழைக்கணும் அப்படின்லாம் இல்லை, ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு பணத்தை நீங்கள் ஒரு பத்தாயிரம் ஆயிரம் ரூபாயாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது இந்த ராசியினுடைய தலையெழுத்து அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு பணம். நீங்கள் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட எந்த தொழில் பண்ணாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிக்கும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லேக் அடிக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கூட உங்களுக்கு லேக் அடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சி உங்களை காப்பாற்றுற அளவுக்கு, உங்களை உட்கார வச்சு சோறு போடுற அளவுக்கு வந்து காப்பாற்றி விட்டுரும். தந்தை தாய்க்கு நிறைய செல்ல பிள்ளையாக வளரக்கூடிய ஒரு ராசி. திட்டுக்கள் வாங்கலாம், தேவையில்லாத சண்டைகள்லாம் உங்களுக்கு ஈடுபடலாம், இருந்தாலும் தந்தை தாய்க்கு செல்ல பிள்ளை நீங்கள் தான். அதே மாதிரி ஒரு ஃபேமிலியில் ஒரு மதிக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் வந்து மாறுவீங்க. அரசியல் சம்மந்தப்பட்டோ, இசை கலைத்துறை சம்மந்தப்பட்டோ, ஏதோ ஒரு வகையில் கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டிஜிட்டலைசேஷன், டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இன்னொரு இரண்டு வருடம் கழிச்சுலாம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமாக இருக்கும். வாழ்க்கையில் உங்களை பார்த்து நிறைய பேர் மதிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக நீங்கள் வந்து நடமாடுவீங்க. அப்போலாம் உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸோ அல்லது நீங்கள் வந்து சினித்துறையில் இருக்கீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு வேலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ டைமே கிடைக்காத அளவுக்கு பிஸியாகவே இருந்துட்டு இருப்பீங்க. மனமகிழ்ச்சியான காலகட்டம், நல்ல ஒரு ஜாலியாக இருங்க. இப்போ நல்லா ஒரு ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பிஸ்னஸ் வேலை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் கையெழுத்து போடணும், சார் இது என்ன சார் அது என்ன சார், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், அது மாதிரி கிளியரன்ஸாக பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த விருச்சிகராசி சம்மந்தப்பட்டவர்கள் தற்போதைய நிலைமையில சின்ன சின்ன கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தற்போதைய நிலைமையில பெரிய கேஸ் அப்படிலாம் இருக்காது, சின்னதாவது ஒரு கேஸ் வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.
இந்த விருச்சிக ராசி சம்மந்தப்பட்ட வரைக்கும் வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகம். ஏதோ ஒரு ஏப்ப ஏப்பமாக வந்துகிட்டே இருக்கும், முதுகு லாக் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வாயு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் முதுகு ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். நீங்கள் போய்ட்டு உங்களோட லைஃப்பை பார்த்துட்டே இருப்பீங்க. அல்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடல் ரீதியான உணவு ரீதியாக பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகம். ஸோ பத்திய சாப்பாடு வகைகளை நீங்கள் வந்து அதிக நாள் சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயம். தேகத்தில் மெலிந்தவர்களாக தான் அதிக நாள் காணப்படுவீங்க. பெரிய ஒரு உருவம்லாம் இருக்காது, தேகத்தில் மெலிந்த உருவமாக தான் ஓரளவு காணப்படுவீங்க. கலர்லேயோ உடையிலையோ பாவனையிலையோ கேரக்டர்லேயோ ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து ஒரு தனித்துவமாக இவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க, இவர் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நோக்கத்துலேயும் உங்களை வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ்லையும் காட்டும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலும் சரி கல்வியும் சரி எந்த ஒரு விஷயமே ஓரளவுக்கு ஹைலைட்டாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான விஷயம். திருமணம் ஆன பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் காணப்படும். குழந்தைகள் பிறந்த பிறகு டபுள் மடங்கான முன்னேற்றம், உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு நாட்களாகவும் அமையும். ஸோ உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்குது. முன்னாடி வந்து சனியினுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பயங்கரமாக கடன் பட்டிருப்பீங்க, பிரச்சனையாயிருக்கும், உடம்பு ரீதியாக பிரச்சனை ஆயிருக்கும், என்ன பிரச்சனையே தெரியாது, போய் கேட்டால் ஒன்றுமே கிடையாது, நீ பைத்தியம் மாதிரி பண்ணாத தம்பி போகணும்னு இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உங்களை வந்து உங்களை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும், மைண்ட் ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி அதுக்கு அடுத்தது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியான பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருப்பீங்க. தேவையில்லாத உங்களை வந்து அவமானப்படுத்துகிற இடத்துல இருந்து நீங்கள் வந்து வெளியே வந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து கேது திசையும் சரி, அதற்கு முன்னாடி இருந்திருக்கக்கூடிய சனி திசையும் சரி, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டி விட்டது. உங்களை மாதிரி பாடம் கற்றுக்கிட்டீங்களே யாரும் இல்லை, உங்களுக்கு மாதிரி கடவுள் கற்றுக் கொடுத்ததுக்கும் யாருக்கும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. இனி என்னெல்லாம் செய்யணும், எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஆடம்பரம் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போவுமே கொஞ்சம் செலவு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் நடக்கும். இந்த விருச்சிக ராசி அப்படின்னா ஓரளவுக்கு ஆடம்பரத்தை விரும்புவாங்க, கொஞ்சம் கெத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விரும்புவாங்க. சார் இந்த வண்டி லிட்டருக்கு பத்து லிட்டரு பத்து கிலோமீட்டர் தான் போவோம், இந்த வண்டி லிட்டருக்கு முப்பது கிலோமீட்டர் போவோம், ஆனால் இந்த வண்டி பார்க்குறதுக்கு கெத்தாக இருக்குது, அப்போ இதை தான் வாங்குவேன். ஆனால் கையில் காசு இருக்குதோ இல்லையோ இந்த மாதிரி கெத்தாக இருக்கிறதா செய்வேன். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கணக்கு பார்ப்பீங்க. எந்த விஷயத்துக்கு கணக்கு பார்க்கணுமோ அதை கணக்கே பார்க்க மாட்டீங்க. ஸோ தேவையில்லாத விஷயத்துக்கு கணக்கு பார்க்குறீங்க, தேவையுள்ள விஷயத்துக்கு கணக்கு பார்க்க மாட்டீங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் போவீங்க. யாருன்னே தெரியாத அவனை சண்டை பண்ணிப்பீங்க. தேவையில்லாமல் எதுக்கு அவன்கிட்ட சண்டைக்கு போகணும், ஆனாலும் மனசு கேட்கல சார் அவன்கிட்ட சண்டைக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி எதற்கு எதை செய்யணும் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து மைண்ட் டென்ஷனில் நீங்கள் ஒருத்தர் திட்டுறதோ பார்க்குறதோ பேசுகிறதோ எல்லாமே பண்ணியிருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே படிப்படியாக ஏறிட்டே வரும். நீங்கள் கடனுக்கு யாரையா கடன் ஒரு ரூபா வாங்கினீங்கனாலும் அது ஏறிட்டு தான் வந்திருக்கும். நீங்கள் யாருக்கா ஒரு ரூபா கொடுத்தீங்க அப்படின்னாலும் அது அப்படியே நீங்கள் போய் கொடுத்துட்டே தான் இருப்பீங்க. ஒரு ரூபா சேமிப்புன்னு எடுத்து வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து சேமிப்பு ஏறிட்டே தான் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுடைய கை ராசி எப்படி? நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு பத்து விதமாக யோசிப்பீங்க. ஆப்ஷன் ஏ இல்லைனா ஆப்ஷன் பி, ஆப்ஷன் பி இல்லைனா ஆப்ஷன் சி, அது இல்லைனா என்கிட்ட ஆப்ஷன் ஏவே இருக்குது, அதை வேறு மாதிரி செயல்படுத்துவேன். இந்த மாதிரி நிறைய ட்ரிக்கு ஐடியாஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் நீங்கள் செய்யும் போது அதை கொஞ்சம் யோசித்து பொறுத்து செய்யலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்க.
தேவையில்லாத இடங்களுக்கு போய் நீங்கள் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாதவர்களுக்கு சப்போர்ட்டுக்கு போய் நிற்கக்கூடாது. நூறு பேர் பேசுகிறாங்க அப்படின்னா பேசுகிறவங்க எல்லாத்துட்டையும் போய் அப்படியே தேவையில்லாமல் அங்கே நிற்கக்கூடாது. சார் கட்சிக்கு கூப்பிட்றாங்க, பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றாங்க, அது இதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஃபேமஸ் ஆகக்கூடிய நேரம் தான். அது ப்ளஸ்ஸாக மைனஸானு தெரியாத அளவுக்கு ஃபேமஸ் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செயல்படுங்க. உங்கள் கையில் இருக்கிற காசை வந்து விரயம் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. எப்படி கட்சிக்கு செலவு பண்ணுங்க சார், உங்களோட புகழுக்கு செலவு பண்ணுங்க சார் அப்படின்னு. உங்களுக்கு ஏற்கனவே மருத்துவ ரீதியான செலவுகள்லாம் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க. அதனால் மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது, மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஃபேமிலியும் பரவாயில்லையாக தான் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. தொழிலில் ஓரளவு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அந்த தொழிலுமே வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அதுவுமே பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் கட்சிக்கு செ செலவு பண்ணுங்கள், இந்த மாதிரி டொனேஷனுக்கு செலவு பண்ணுங்கள், உங்களுடைய பேர் ஃபேமஸாக அது இதுன்னு இந்த மாதிரி தேவையில்லாத இடங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. வேலை வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தேவையில்லாம பணம் கட்டக்கூடாது. எலெக்ஷன் வருது சார், இந்த மாதிரி நீங்கள் வேலை வாங்கி தராங்க, அது வாங்கி தராங்க, இதெல்லாம் கொஞ்சம் இந்த இடத்துல தேவையில்லாமல் நீங்கள் வந்து லாக் ஆகக்கூடிய ஆசை நேரம் உங்களை வந்து பேராசைக்கு உள்ளாக்கி உங்களை வந்து உள்ளே கொண்டு போய் லாக் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதிரி நிறைய உங்களை வந்து உள்ளே கொண்டு போவாங்க. ஸோ இந்த டைம் விருச்சிக ராசி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. உடல் ஆரோக்கியமாக மன ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து நல்ல ஒரு தெளிவான ஒரு விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா தொழிலுமே நல்ல ஒரு அங்கீகாரத்தோடு நல்ல மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். எதற்கும் பயப்படாமல் லைஃப்பை வந்து மேலே கொண்டு வந்துடலாம். ஸோ வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து ஃபோன்லாம் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் பார்த்துங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயும் நம்பர் ஓடிட்டு இருக்குது. எல்லோருக்கும் நன்றி நன்றி.